Welcome to Budget Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குடல் மிளகு வறுவல். இதை எப்படி ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். குடல் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு நான் ஒரு குடல் வாங்கி நல்லா சூப்பராக சுத்தப்படுத்தி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் சோம்பு, பட்டை, இலை, பூ, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட மூணு பட்டை மிளகாய் வத்தல் லேசாக வதக்கி விட்டுக்குவோம். இது கூட சின்ன வெங்காயம் நல்லா நிறைய போட்டுக்கலாம், அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்கி வந்துருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கும் போதே அது கூட கொஞ்சம் கருகப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தனி மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன். நம்ம கடைசியாக நம்ம பெப்பர் தூள் போடுவோம், அதனால மிளகாத்தூளை ஓரளவுக்கு போட்டுக்கலாம். பெப்பர்லேயே ஒரு விதமான காரம் இருக்கும். இப்போ மசாலாவை லேசாக வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த குடலை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா இந்த தண்ணிலாம் வற்றி சுருண்டு வரட்டும். அது வரைக்கும் இது கொதித்து வேகட்டும். லேசாக கொதிச்சோடனே உப்பு மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கணும். இப்போ தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வர ஆரம்பிச்சிருக்கு. கூட்டு மாதிரி வேணும்னா இந்த கன்சிஸ்டன்சிலேயே அமர்த்திக்கலாம். நல்லா ட்ரையாக ரோஸ்ட்டாக நல்லா செம்மையாக இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா இன்னும் ஒரு டார்க் கலராக வரும். அப்போ நம்ம பெப்பர் போட்டு இறக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரட்டும். நம்மளோட வறுவல் சூப்பராக நல்லா எண்ணெயில் சுருண்டு செம்மையாக வந்துருச்சு.
இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்த பெப்பர்னால் சூப்பராக இருக்கும். நல்லா பெப்பர் தூள் தூவி நல்லா கலந்து விட்டாச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு லேசாக கலந்து விட்டுக்குவோம். நல்லா அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட குடல் மிளகு வறுவல். போதும். இதோட அடுப்பு அமர்த்திட்டு அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.